அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, நம்ம உறவுகள் பற்றி தான். உறவுகள் வந்து ஒரு சிலர் வந்து எப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு வைங்க. அப்போ வந்து அவங்களுக்கு காரியம் ஆகணும்னா நம்மளை வந்து ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி கேட்பாங்க. ஃபோன் ஒரு ஃபோன் அல்ல, எனக்கு பண்ணி, எங்கள் பிள்ளைக்கு பண்ணி, பையனுக்கு பண்ணி, அப்பாவுக்கு பண்ணி, அம்மாவுக்கு பண்ணின்ட்டு எல்லாத்துக்கும் ஃபோன் விடாமல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஆச்சுங்களா, காரியம் ஆச்சுங்களா அப்படிம்பாங்க. இன்னும் இல்லைப்பா, நான் அவங்கக்கிட்ட சொல்லலை அப்படிம்போம். சொல்லிட்டீங்களா? சொல்லலை, இன்னும் அவங்க காதுக்கு போகலை, நீங்கள் சொல்கிற விஷயத்த மேட்ரத்தை நாங்கள் காதுக்கு கொண்டு போகலை, சொல்கிறோங்க அப்படின்றோம். மறுபடியும் கேட்பாங்க, மறுபடியும் ரெண்டு நாள் கழித்து கேட்பாங்க, அப்புறம் நாலு நாள் கழித்து கேட்பாங்க, விடாமல் கேட்பாங்க. அந்த காரியம் முடியிற வரையிலும் கே நம்மளை நச்சு நச்சு நச்சிட்டு கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் காரியம் முடிஞ்சு நம்ம பணம் கொடுத்துட்டோன்னு வைங்க, அப்புறம் வந்து அவங்க பேசவே மாட்டாங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் பேசுவாங்க, அப்படியே கட் பண்ணி சுத்தமாக பேச மாட்டாங்க. பணம் வாங்கிட்டு அவ்வளவுதான். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு வச்சுட்டு தனக்கு மிஞ்சினது தான் தானம். அப்படி எதுக்கு அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து நம்ம கையில் இல்லாமல் அப்படி புரட்டி கொடுத்து நம்மளுக்கு நல்ல பேராக கிடைக்கிது இல்லை. அதனால் வந்து உறவுகள் அந்த மாதிரி உறவுகளை வந்து நம்ம கட் பண்ணிடுறது நல்லது. சுத்தமாக அந்த மாதிரி வச்சுக்கவே கூடாது. அந்த மாதிரி உறவுகள்கிட்ட வரவு செலவே நம்ம வச்சுக்கூடாது. அதைத்தான் நான் சொல்கிறேங்க. அந்த மாதிரி வந்து வச்சுட்டா நம்மளுக்கு மறுபடியும் அவங்கள பார்க்குறக்கே சந்தோஷமாக இருக்காது. ஏன்னா பேசிகிட்டு இருக்கவங்க தான் ரெகுலராக அந்த கஷ்டம் இன்னும் கொடுக்க முடியல அப்படிங்கிறத பேசிகிட்டே இருக்கணும். அது இல்லாமல் வந்து பணம் வாங்கியாச்சுன்னா அவ்வளோதான், அவங்க வேலைக்கு காமிச்சிடுவாங்க. பணம் வாங்கியாச்சுன்னா அவுட், பேச மாட்டாங்க. எதுக்கு கஷ்டம்னு கேட்டுறாங்க கேட்டுறாங்க. நம்மளும் சரி அவங்க பாவம்னு பார்க்குறோம். பாவம் வந்து நம்மளுக்கு கையோடு பிடிக்கும். ஏன்னா அவங்க பாவம் நம்மளுக்கு தான் பிடிக்கும். நம்ம இல்லைனாலும் கூட கடனை வாங்கி கொடுக்கணும், ஐயோ பாவம் அப்படிங்கிற ஐயோ பாவம்னு மட்டும் யாரையும் நினச்சிடக்கூடாது. ஏன்னா பாவம் கண்டிப்பாக நம்மளை வந்து பிடிக்குங்க, அது உண்மைதான். ஏன்னா நம்ம வந்து ஒருத்தர் ஒரு வீட்டில் இங்கே உண்மையாக நடந்தது, பாவம் வந்து கையோடு பிடிச்சி அவங்க கஷ்டம்னு இப்படி தான் இன்னொருத்தருக்கு யாருக்கோ வாங்கி கொடுத்து அவங்க வீட்டில் இப்போ ரொம்ப பிரச்சனையாகி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ரெண்டு பேர் பிரிஞ்சே போயிட்டாங்க இந்த பிரச்சனைனால. எதுக்கு அது தேவைங்களா? இல்லை. நன்றி, வணக்கம்.